பழனி முருகன் கோயில் சம்பந்தமா மதுரை உயர்நீதிமன்ற கிளை கொடுத்த தீர்ப்பு வந்து மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். மொத பழனி முருகன் கோயில்ல வந்து இந்து அல்லாதவர்கள் வந்து உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க அந்த கோயிலுக்கு வெளியே பதாகைகள் வந்து வச்சிருப்பாங்க. சோ இந்துக்கள் மட்டும்தான் வந்து பழனி முருகன் கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி வந்துருந்துச்சு. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா கோயிலை சுத்தி இருந்த இந்த பதாகைகளை வந்து அகற்றிட்டாங்க. இதனால பெரிய சர்ச்சை வந்து கிளம்பிருச்சு. மதுரையில உள்ள செந்தில்குமார் அப்படின்றவர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக வழக்கு வந்து பதிவு பண்ணாரு. அதை எப்படி இந்த பதாகைகளை வந்து அகற்றலாம், முருகன் கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் வந்து மத நம்பிக்கையோட முருகன் மேல நம்பிக்கையோட வந்து வராங்க, அப்படி இருக்கும்போது இந்துக்கள்னால மட்டும்தானே இந்த கோயிலுக்கு வந்து வர முடியும், இந்துக்கள் அல்லாதவங்க எப்படி இந்த கோயிலுக்குள்ள வந்து நுழைய முடியும், அதனால இந்துக்கள் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பதாகைகளை வந்து கோயிலுக்கு வெளியே அங்கங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வழக்கு வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. சோ இந்த வழக்கை விசாரணை பண்ண உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்கன்னா, ஆமா இந்த பழனி கோயிலுக்கு வந்து இந்துக்கள் அல்லாதவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க பதாகைகளை வந்து வைக்கணும். அதே சமயத்துல வேற மதத்தவர் வந்து இந்த கோயிலுக்குள்ள போகவே கூடாது அப்படின்லாம் வந்து சட்டம் இல்ல. வேற மதத்தவரும் இந்த பழனி கோயிலுக்கு வந்து போகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்து போகலாம். என்னன்னா இந்த கோயிலுக்கு வெளியே ஒரு பதிவேடு மாதிரி வந்து இருக்கும், அதுல அவங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணி நான் வந்து முருகன் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் இந்த கோயிலுக்கு வந்து போறேன், முருகனை வந்து வழிபடுறதுக்கு தான் வந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்து போலான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன கருத்துக்கள் பதிவு பண்றாங்கன்னா, இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தது வந்து தப்புப்பா, இப்ப வேளாங்கண்ணி சர்ச் எல்லாம் வந்திருக்கு, அங்க என்ன கிறிஸ்டின்ஸ் மட்டும்தான் போகணும்னு இருக்கா என்ன, எல்லாருமே வந்து போறாங்க, அதை வந்து ஒரு எல்லாருமே மத நம்பிக்கையோட வந்து போறாங்க, அப்படிலாம் வந்து இருக்கும்போது பழனி முருகன் கோயிலும் அப்படிதானே, அது ஏன் இந்துக்களுக்கு மட்டும்ன்ற கோயில் வந்து பார்க்கணும், இங்க எல்லாரும் வந்து போலாம் அப்படின்றப்ப எல்லாருமே வந்து போய் தரிசனம் பண்ணுவாங்களே, ஏன் இந்த மாதிரி வந்து பதாகைகளை வந்து வைக்கணும், இது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை ஒரு சில பேர் வந்து பதிவு பண்றாங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பண்றதுல என்ன தப்பு இருக்கு, இப்ப பழனி முருகன் கோயிலுக்கு வந்து அந்த கோயில் மேல நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தானே அந்த கோயிலுக்கு வந்து போக முடியும். ஒரு சில பேர் வந்து அந்த கோயில் மேல நம்பிக்கையே இல்லாம முருகன் மேல நம்பிக்கையே இல்லாம சும்மா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்து உள்ள போவாங்க வருவாங்க. இந்த மாதிரி இருந்தா தேவையில்லாத பிரச்சனைகள் தானே வந்து ஏற்படும். அதனால அந்த கோயில் மேல யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் வந்து உள்ள போய்க்கலாம்ல. இதனாலதான் வந்து இந்துக்கள் அல்லாதவங்க இந்த கோயிலுக்குள்ள வரவே கூடாதுன்னு சொல்லலையே, வேற மதத்தினவரும் வரலாம், ஆனா மத நம்பிக்கையோட உள்ள போகணும் அப்படின்றதான வந்து இவங்களோட கோரிக்கையா இருக்கு. அதனால இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் இல்ல, இந்த மாதிரி இருந்தாதான் வந்து பல பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்க முடியும். இந்த மாதிரி எல்லாரும் உள்ள போய்க்கலாம் அப்படின்னு வைக்கும் போது இஷ்டத்துக்கு நிறைய பேர் வந்து வருவாங்க, இதனால பல பிரச்சனைகள் வந்து உருவாகும். இந்த மாதிரி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் போதுதான் வந்து எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதுதாங்க பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த தீர்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி இந்துக்கள் அல்லாதவங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதாகைகள் வந்து வைக்கிறது நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா, இல்ல தவறான விஷயம் நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.